குமார்.
ஆ பெங்களூர்லேருந்து.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க? பெங்களூர். என்ன பிசினஸ் பண்றீங்க?
Dry fruits business.
Dry fruits business பண்றீங்க.
ஆமாம்,
இதுக்கு முன்னால இங்க வியாபாரிகள் கூட வந்திருக்கீங்களா?
மொத்தம் ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் வந்தேன்.
டுவெண்ட்டி டூல முதல் முறையா வந்தீங்க. வரும்பொழுது எந்த சூழ்நிலையில வந்தீங்க?
வரும்போது ரொம்ப போராட்டம், அன்றைக்கி நஷ்டங்கள், அது வழி சொல்ல முடியல.
ம் போராட்டம்னா என்ன போராட்டம்?
அப்புறம் இங்கே நாலு வழி இந்த மாதிரி கூட்டங்க நட பணம் பிஸ்னஸில் போராட்டம், லாஸ்ட் பில்லு கடன் கடன் பிரச்சனை, பில்லிஸு டோட்டல் எல்லாம் வீடுதெல்லாம் சேர்த்து பிஸ்னஸ் சேர்த்து ஐம்பது லட்ச ரூபாய் இருந்துச்சு.
கடன் பிரச்சனை. எவ்வளவு கடன் இருந்தது? ஐம்பது லட்சம் ரூபாய் கடன். ஐம்பது ஆ சரி,
ஐம்பது லட்ச ரூபாய் கிடந்துச்சு. அப்புறம் இங்கே பிரேயர் வர டைமில் ஐயா வந்துட்டு பேர் விட்டு கூப்பிட்டாரு. விஜய் பேர் சொல்லி, விஜயகுமார், இதுமாரி நீ பெ பலவீனமாக இருக்கிற, உன் காலுக்கு நடக்க முடியாது, பில்லி சூழ்நிலை இருக்கு, போராட்டம் இருக்கிற, அதில் ஆண்டு உங்க வீட்டில் தருவார்னாரு.
பேர் சொல்லி கூப்பிட்டாங்க.
அப்புறம் நான் எனக்கு இல்லை அப்படின்னு அஞ்சு நிமிஷம் விட்டேன். இன்னும் ஒரு மூணு நிமிஷம் விட்டு திரும்ப விஜயகுமார் இதுமாரி ஒரு பிஸ்னஸ்காரனா இருக்கிற, நஷ்டம் ஆகிக்குது, திரும்ப ஆண்டவர் உன்னை கூப்பிடுறாரு, நீ திரும்ப ஆரம்பம் பண்ண வந்தார். இன்றைக்கி ஐம்பது லட்சம் கடன் அடித்து பிஸ்னஸ் நம்பர் ஒன்ல இருக்குது.
ஆமென்,
மாதம் ஆனால் வாடகை ஃபார்ட்டி தௌசண்ட் வாடகை வருது.
ஆமென்.
ஆனால் கடுமையான உழைத்தோம். நானும் எங்கள் மனைவி பசங்க அதிகமாக நாங்கள் உழைத்தோம். எங்கள் ஊழியம் சுவிசேஷ ஊழியம். நாங்கள் இதுமாரி பெங்களூரில் நெல்மங்களால் ஊழியம் செய்கிறோம், சுவிசேஷ ஊழியம் செய்கிறோம்.
ஆண்டவருக்கு சுவிசேஷ ஊழியம் செய்றீங்க, குடும்பமா செய்றீங்க.
திங்கக்கிழமைனா ஊழியத்துக்கு போயிடுவோம், எல்லாருக்கும் ட்ராக் கொடுவோம், சுவிசேஷம் கொடுக்குவோம், இருக்குது ஓப்பனாக சொல்கிறேன், காணிக்கை கொடுக்குவோம், பிஸ்கெட் கொடுக்குவோம்.
ஆ ஆமென்.
இதெல்லாம் ஆண்டோட ஆண்டோட ஊழியம் செய்கிறோம்.
Praise the Lord.
இவ்வளோ நாங்கள் செய்கிறோம்.
ஆண்டவர் உங்களை எப்படி ஆசீர்வதிச்சிருக்காரு இன்னைக்கு?
இன்றைக்கி எங்கள் கையில் கொடுக்க முடியல. இப்போ கூட நேற்று முந்தா நேரத்தில் பண்டிகை போகிறான், நீங்கள் வேறு கடையில் போய் நீங்கள் வாங்கிக்கோங்க, எங்கள் கையில் கொடுக்க முடியலன்னு.
ஆமா, நல்ல கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்துங்க. பாருங்க, ஐம்பது லட்சம் ரூபாய் கடன், குழப்பத்தோட மந்திரம் பில்லிசுனி இதனால பாதிக்கப்பட்ட நிலைமையில வேதனையோடு இந்த இடத்துல வந்திருக்கிறாங்க. பெயர் சொல்லி அழைத்து ஆண்டவர் அன்னைக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார். அசுத்தாவின் போராட்டத்திலிருந்து விடுதலை, ஐம்பது லட்சம் ரூபாய் கடனிலிருந்து விடுதலை. இன்னைக்கு மாதம் நிறைய வருமானம் வருவதற்கு பிசினஸ் பண்ண முடியாத அளவிற்கு நம்பர் ஒன் ஸ்தானத்துல தேவன் வைத்திருக்கிறார். அதான் சொல்ல, அந்த ஏரியாவில் இவர் தான் நம்பர் ஒன் அப்படி சொல்லக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. ஒரு ஒரு கோடி ரூபாய் மதிப்புல வீடு கட்டுவதற்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். உண்மைதானே? ஆமென். உண்மைதானே?
ஆமாம், வீடு கட்டிக்கிறேன் ஒரு கோடி.
சத்தமா சொல்லுங்க, ஆமான்னு சொல்லுங்க.
ஆமாம், ஒரு கோடி வீடு கட்டிக்கிறேன்.
ஒரு கோடி ரூபாய் மதிப்புல ஆண்டவர் வீடு கட்டி இன்னைக்கு நம் நடுவில் சாட்சியா நிறுத்தியிருக்கிறார். ஆமென். எப்படிப்பட்ட மோசமான நிலைமையில வந்தாலும் தேவனால் உங்களை உயர்த்த முடியும். அதற்கு இந்த சகோதரர் சாட்சியா இருக்கிறார். அதற்கு அவர் சொன்ன காரியம், அவரே சொன்னார், வெட்கப்படாம நான் வெட்கப்பட மாட்டேன் அப்படின்னு சொன்னார். நல்ல ஜெபம் பண்ணுவாங்க, குடும்பமா ஜெபம் பண்ணுவாங்க, முக்கியமா குடும்பமாக சுவிசேஷ ஊழியம் செய்தார்கள். அல்லேலூயா. சுவிசேஷ ஊழியம் செய்தார்கள். அதான் முக்கியம். மனைவி பிள்ளைகள் எல்லாரும் சேர்ந்து ஊழியம் செஞ்சாங்க. தேவன் அதை கனப்படுத்தி இன்னைக்கு ஆசீர்வதித்து நம் நடுவில் சாட்சி அணைத்திருக்கிறார். God bless you. நல்ல ஊழியம் செய்யுங்க. சமீபத்துல ஒரு பிசினஸ் மேன் என்னை சந்திச்சார். அவர் அவர் வந்து, பிரதர், இந்த வியாபாரம் தொழில் செய்யறவங்க யாராவது கடனோடு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆலோசனை கொடுங்கன்னு அவர் எனக்கு சொன்னார். என்ன ஆலோசனை பிரதர்? ஆண்டவருக்கு ஊழியம் மாத்திரம் செய்ய சொல்லுங்க பிரதர், மத்ததெல்லாம் கர்த்தர் பார்த்துக் கொள்வார்னு சொன்னாங்க. ஆமென். அதே மாதிரி உங்களுக்கு கடன்லாம் அடைக்கணும் ரொம்ப சிம்பிளான காரியம். கர்த்தருக்கு நீங்க ஊழியம் செய்யுங்க, கர்த்தர் உங்களுடைய காரியங்களை பொறுப்பெடுத்துக் கொள்வார். ஆமென். ஹல்லேலூயா.